பாருங்கள், இந்த ஹோட்டல் தான். இப்போ செக்அப் பண்ணிவிட்டு எங்கேண்டா அடுத்த ட்ரிப் வந்து நாங்கள் குற்றாலம் போகிறோம். குற்றாலம் போகிறதுக்கு முன்னே என்ன செய்ய போகிறோம்டா, கண்ணாடி இங்கே மதுரையிலேயே ஃபேமஸான சாப்பாடு கடை ஒன்று இருக்குது, கோனார் கறிக்கடையா, கோனார் கறிக்கடை. அங்கே போயிட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிட்டு அவருக்கு ஏதோ ஜிகர்தண்டா குடிக்கணுமா, அதை நாங்கள் குடிச்சிட்டு எங்களோட ஜேர்னியை நாங்கள் குற்றாலத்துக்கு கொண்டு போவோம். என்ன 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 சொன்னீங்க?
நான் ஃபுட்ஸ் இல்லாத ஜிகர்தண்டா
அது நேற்று எனக்கு ஃப்ரூட்ஸ் போட இல்லையே, போட்டானே.
போட்டான்.
வாங்க, இந்த கோனார் கறி கறியே மண்டைக்கு இப்போ பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் இருக்கிற ஹோட்டலில் இருந்து இந்த கோனார் மெஸ்ஸுக்கு போகிறதுக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் இதில் கிடக்கு. ஓகே, நாங்கள் இங்கே மேப்பில் போட்டிருக்கிறோம். பேர் சிம்மக்கல் கோனார் கடை. அதுக்கு தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
ஓ, எத்தனை மணிக்கு வந்தீங்களப்பா?
நாங்கள் வந்து
பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும்.
ஓ,
பன்னெண்டு ஒரு டீ ஒன்று குடிச்சு நாங்கள்.
குடிச்சினீங்களா?
நீங்கள் சொன்னீங்க நம்பி கடைன்னு வந்து ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு இவங்களை தான் கேட்டேன் கோனார் மெஸ் எங்கே இருக்குன்னா அவங்க சொன்னாங்க இதால் போனால் வருதுண்டு.
ஆ, நல்லா இருக்கும். போனார் மெஸ்ஸா?
ஆ, கோனார் மெஸ் இங்கே ரொம்ப ஃபேமஸாக மதுரையில், அதானே இங்கே ஃபேமஸ்னாங்க. ஆ, எனக்கு
அக்கா அக்கா
தெரியுமா பருத்தி பால் என்ன? ஐயோ, பருத்தி பால் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறோம். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து இந்த கோனார் கறி கடைக்கு முன்னால் தான் வந்து நிற்கிறேன். நீங்கள் தான் சாப்பிட வந்து நாங்கள். இப்போ அண்ணா வந்து காரை பார்க் பண்ணுறதுக்கு வேறு எங்கேயும் போகிறார். இங்கே பாருங்க, இந்த இந்த மதுரையில் இந்த பின்னேரம் மூணு மணிக்கு எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்க. இப்போ நேரம் சரியாக மூணு மணி. எங்களை நல்லா பசிச்சு அதான் இங்கே சாப்பிட வந்தேன். போமா சாப்பிட? ரைட், ஓகே போங்க.
இந்த லோகோ எடுத்துக்கோங்க, லோகோ.
ஆ, இது ஓ நைன்டீன் ஃபோர்ட்டி த்ரீ. இங்கே பாருங்க, இது வந்து நைன்டீன் ஃபோர்ட்டி த்ரீலேருந்து இருக்குது. அதுக்கு பேர் வந்து சிம்மக்கல் கோனார் கடை. அங்கே தான் நாங்கள் சாப்பிட வந்தோம். நாங்கள் பாரு, ஆ இதுதான் இந்த இடம். இங்கே வந்து எங்களை இப்போ வெயிட் பண்ண சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிஸியாக இருக்கிறபடியாக நாங்கள் வந்து இப்போ இங்கே
சாப்பாடு மட்டன் சாப்பாடு அந்த மாதிரி எது வேணும்னா வாங்கிக்கோங்க.
ஆமாம்,
அளவாக ஆர்டர் பண்ணிடுங்க.
அளவு அளவு
அளவாக ஆர்டர் பண்ணிடுங்க.
நம்மளை வந்து மதுரை டவுன் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ரெண்டு நாள் தேவை. ரெண்டு நாள் சுற்றி பார்க்கணும். இதான் வாழையில வந்து ஏ வாழையில
திருப்பதி முடிச்சோம்னா அது போக வண்டி வாடகை இருக்குது. திருப்பூருக்கு இங்கேருந்து போகும்போது நமக்கு எப்படி இருந்தாலும் வண்டி வாடகை வந்துடும்.
ஐயா என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, என்ன என்னென்ன இருக்குன்னு சொல்கிறீங்களா?
சொல்கிற மாதிரி அவர்
சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, plain biryani, mutton கறி தோசை, சிக்கன் கறி தோசை, குடல் கறி தோசை, முட்டை தோசை, பிளைன் தோசை.
ஆ ஆ ஆ
மீன்ஸ் சாப்பாடு
சாப்பாடு சாப்பாடு
என்ன வேணும் சொல்லு.
உனக்கு ரோஷனுக்கு என்ன மட்டன் பிரியாணியா?
மட்டன் இல்லை, mutton Chicken biryani இருக்கு, மட்டன் கறி தோசை இருக்கு.
ஆ sir, chicken biryani. Chicken biryani. ஆ, எனக்கு மட்டன் கறி தோசை.
மட்டன் கறி தோசை உங்களுக்கு
மட்டன்
பிரியாணி வேண்டாமா?
ஒரு பிரியாணி ட்ரை பண்ணி பாரு.
வாங்கி ஃபஸ்ட்டு எல்லாருமா ஷேர், அதுக்கப்புறம் கறி தோசை வச்சு சாப்பிடணும்.
எல்லாரும் சாப்பிடணும். ஆ
எனக்கு வந்து சாப்பாடு ஒரு போட்டி
சாப்பாடு, குடல் குழம்பு.
கோழி குழம்பு. ஆ குடல்.
குடல் குடல் ரைட். வேறு சைட் டிஷ் எது வேணுமா?
சைடிஷ்
நெஞ்சிக்கறி, நல்லி சாப்ஸ், எலும்பு ரோஸ்ட், மட்டன் சுக்கா,
ஆ
சொல்லு சொல்லு.
தலைக்கறி, ஈரல், Chettinad chicken, Chettinad pepper fry,
ஆ ஆ Chettinad pepper fry,
right, நல்லி சாப்ஸ்.
நல்லி சாப்ஸ்னா போ இது
ஒரு நல்லி இருக்கும், கொண்டையில் கறியோட இருக்கும், கிரேவியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லி. ஓகே.
எனக்கு மட்டன் சுக்கா ஒன்று,
ஈரல் ஈரல்
மட்டன் சுக்கா ஒன்று, போட்டி ஒன்று.
போட்டி.
அண்ணு திருப்பி சொல்லுங்க. ஓகே.
நெஞ்சிக்கறி, ஆட்டுக்கால் பாயா, மட்டன் சுக்கா, குடல் குழம்பு, ஈரல், தலைக்கறி.
மட்டன் சுக்கா ஒன்று,
வாட்டர் பாட்டில் கொடுங்க.
வாட்டர் பாட்டில்.
எல்லாம் வாஷ் பண்ணிக்கங்க சார்.
ஆ சரி சரி சரி. எல்லாமே
போடுங்களா?
ஆ thanks.
நீங்க போய் பேசுறீங்களா? அதெல்லாம் சொல்லவே இல்லை. நான் நீங்க நியாயமா பார்க்கணும்ல.
வாழையிலேயே வச்சு அப்படியே வச்சு
அங்கே போய் சொல்லுங்க, மட்டன் வேணாம், மட்டன்ல கறி இல்லைன்னு சொல்லுங்க. போய் கண்டியில போடுங்க.
ஐயா வந்து ஒரு ஊர்பட்ட ஐட்டம் சொன்னாரு.
வந்தது கேட்டு போங்க, இருபத்தி ரூபா எடுத்து போங்க.
சொன்னது ஒன்றுமே ஞாபகம் இல்லை. ஏதோ அதில் சொன்னதில் பெஸ்ட்டான சாமான். ஓகே.
அம்மா ஸ்பூன் கொண்டு வாங்க. போட்டி குழம்பு.
ஆ இதா போட்டியா?
ஆமாம், குடல், மட்டன் சுக்கா, மட்டன் சுக்கா,
மட்டன் சுக்கா.
நல்லி சாப்ஸ்,
ஓ இதாடா நல்லி சாப்ஸ்.
சிக்கன் பிரியாணி,
ம்
இது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு,
சூர்யா
மட்டன் குழம்பு பாத்தியா? இதான் நல்லி சாப்ஸ். இது வந்து
மட்டன் சுக்கா.
மட்டன் சிக்கன்.
இது வந்து குடல்.
இது மட்டன் சிக்கன். இது குடல். உங்களோட உங்களோட போட்டி.
ஆமாம், போட்டி.
எனக்கு எனக்கு கொஞ்சம் போடுங்க.
எல்லாமே நல்லா.
ஆ thank you. என்ன போடு? கொஞ்சம் mutton biryani, sorry chicken biryani. சரி விடு விடு, இருக்கு.
ஒத்துக்குவாங்களா?
வேணாம் வேணாம் வேணாம். ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க பிரியாணி.
டேஸ்ட்டு.
அடி சிக்கன் ஃப்ரை பாருங்க.
மட்டன் கறி தோசை.
ஓகே. ஓ இதுவா மட்டன் கறி தோசை? தோசை பேபி இருக்கா சொல்லுங்க. ஓட பண்ண அப்புறம்
எலும்பு ரோஸ்ட். இந்த குழம்பு ஊற்றி
வேற எவ்வளோ வாடகை கேட்பாங்க டாக்டர்?
கறியும் தோசையும் அடி வரையும் வச்சு இதில் நல்லா மசிச்சு பிசைஞ்சு சாப்பிடணும். அது கையில் எடுக்கும்போது சாம்பார் சாதம், தயிர் சாதம் மாதிரி இருக்கும்.
ஆ இது
சரி
ஆ அப்படியா?
அப்போ தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட் தெரியும். நார்மலாக சாப்பிட்டா பீஸா பர்கர் சாப்பிட்ட ஃபீல் தான் இருக்கும்.
ஆ ஆ
ஆ அப்படி நல்லா மசிச்சு.
ஆ எப்படியா?
தயிர் தயிர்
தயிர் இல்லை, ரசம், மோர்.
சொல்லுங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பது.
இப்போ நல்லா இருக்கா?
இந்த ஒரு
பாருங்க பாருங்க. ஆ
ஏ நான் கொஞ்சம் லேசியா இருக்குவேன் சொன்னா நல்லா டேஸ்ட்
டாக்டர் குடிக்கிறது வந்து டாக்டர் வாடகை.
ஆ
டிவியில் போட்டீங்களா? டிவியில் வருமா?
டிவியில் இல்லை, இது யூடியூப்பில் வரும்.
தம்பி கூட வந்தாங்க.
ஆ
யூடியூப்ல போட்டுருங்க.
அது பேர் எடுத்தீங்கன்னா நீங்க உங்களோட ஃபோன்ல பார்க்கலாம்.
எடுத்துக்கங்க வீடியோவை. கோலா உருண்டை.
ஏன் தம்பிக்கு உடம்பு
அவர் இது சாப்பிடுறீங்க.
தம்பி உங்களுக்கு
இங்கே இந்த இந்த மட்டன் கறி தோசை ஃபேமஸ். அதுக்கு பாருங்கள் என்ன செய்யணும்னா, இப்படி ரெண்டு சோஸ் தருவாங்க இதில். இந்த ரெண்டு சோஸ் இதுக்குள்ளே அதை அப்படியே குழைச்சி குழைச்சி இப்படி சாப்பிடணும். இதுதான் ஈரல் ரோஸ்ட். ஈரல் ரோஸ்ட் நான் கொஞ்சம் போட்டு சாப்பிட்றேன். இந்த முட்டை கறி தோசை பயப்படுத்த சிக்கன் சுக்கா, அதில் கொஞ்சம் ஈரலும் போட்டு, அதில் கொஞ்சம் சிக்கன் சுக்காவும் போட்டு, அதில் கொஞ்சம் பெப்பர் ரோஸ்டையும் போட்டு இப்படி குழைச்சிட்டு எப்படி இருக்கு?
சிக்கன் முட்டைக்கறி.
ஆ, இதான் முட்டைக்கறி. சிக்கன் எல்லாத்தையும் போட்டு பிச்சு போட்டு பிச்சு போட்டு அதை முட்டைக்குள்ளே போட்டு பிரட்டிட்டு தராங்க. அதான் சிக்கன் முட்டைக்கறியா. எல்லாத்தோடையும் நான் கறி தோசையை ட்ரை பண்ணி, எல்லா டிஷ்ஷோடையும் கறி தோசை ட்ரை பண்ணி பார்த்தேன். எல்லாத்தோடையும் காம்பினேஷன் சூப்பராக. இங்கே பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க. எந்த எந்த வெளியே பாருங்க, அங்கே அவன் என்ன சாப்பிட்டு முடிக்கல, அண்ணன் சாப்பிட்டு முடிஞ்சு, சாப்பிட்டு முடிஞ்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அவ்வளோதான்.
சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. ஆ, அவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. இவ்வளோ வந்துச்சுடா மூணு பேருக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்பது, கிட்டத்தட்ட மூவாயிரம் மூவாயிரம் ரூபா வந்துச்சு. நான் முப்பது பவுண்டு. உண்மையிலே இந்த காசுக்கு நல்ல ஒர்த்தான சாப்பாடு, நல்ல சாப்பாடு. இது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இது மூவாயிரம் ரூபா வைக்கிறேன். ஆ, மிச்சத்தை மிச்சத்தை நீங்களே வச்சிருக்கேன். அக்காவுக்கு உங்களுக்கு. சரி, போயிட்டு ஓகே ஓகே
ஓகே, நன்றி. நல்ல சாப்பாடு.
அக்கா கொஞ்சம் காசு கொடு. அக்கா கொஞ்சம் காசு டிப்ஸு கொடு. டிப்ஸ். ஓகே, நல்லா இருங்க அக்கா. Okay okay okay. ஏ, இந்த தொப்பி இருக்கா பாரு, தொப்பி இருக்கா பாரு. ஓகே சார், போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர. ஆ ஆ, யாழ்ப்பாணம்.
ஸ்ரீலங்கா நீங்கள்? லண்டன்ல இருக்கீங்களா?
ஆ, லண்டன்லேருந்து வரேன். யாழ்ப்பாணம் நீங்கள் மதுரை ஃபஸ்ட் டைமாக வரேன். ஆ, யாழ்ப்பாணம் மதுரை ஃபஸ்ட் டைம் வரேன். ஓகே வரேன். ஓகே வாரம் போயிட்டு. ஓகே, வேறு எங்களையா? சரி,
எங்கள் தேசிய தலைவர்.
அப்படியே இவ பிரபாகரன் ஊர் தான். ஓகே, வாரம் போயிட்டு. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்டா? ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை தான். இப்போ இவர் ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
சாப்பாடு கூட போட்டு.
பாருங்க, இதான் நாங்கள் வந்து கோனா மேஸ். இந்த இங்கே தான் நாங்கள் சாப்பிட்டோம். இங்கே சாப்பிட்டு இப்போ நாங்கள் ஜிகர்தண்டா கடைக்கு போய் நினைக்கிறோம். அந்த ஜிகர்தண்டா குடிச்சிட்டு எங்களோட அடுத்த பயணம் வந்து எங்கே போகிறோன்னா எங்கே போகிறோன்னா இப்போ எங்கே போகிறேன்னா குற்றாலத்துக்கு போகிறேன். ஓகே ஓகே, அவருக்கு அந்த ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடைக்கு ஒருக்கா விடுங்கண்ணா.
இதான் தான் இதான் இங்கே இருக்கு பாருங்க.
எது?
இப்போ வயிறு பெருசு பெருசு சாப்பிட முடியுமாங்களா?
இல்லை இல்லை,
இதான் எல்லா இடத்துலையுமே ஃபேமஸ் ஜிகர் தண்டை. இதை பாருங்க, இதோ இருக்கு பாருங்க ஜிகர் தண்டை கடை.
ஆ
ஆ, இதோ இருக்கு, போர்டே போட்டிருக்கான் பாருங்க ஜிகர் தண்டை. குடிச்சிட்டு போவோம், இங்கேயே குடிக்கிறோம்.
ஆ இதில் இதுலேயே குடிச்சிருப்போம்மா.
இருக்காது.
ஓ ஓ இங்கே இருக்கு, வா. இந்த இதுலயே இருக்கு, பக்கத்துலேயே இருக்கு ஃபேமஸ் ஜிகர்தண்டா, மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டான்னு இருக்கு.